முதல்ல யாருடைய மனதையும் புண்படுத்துறதுக்காக சொல்லலை. சின்ன வயசுல நான் ஒரு கதை படித்தேன். ஒரு யானை இருக்கு. அந்த யானையை வந்து 5 குருடர்கள் தொட்டு பார்த்து அவங்களுடைய கணிப்புல யானை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கம் வந்து அபரிதமாக விலை ஏறிவிட்டது. இதனால இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு பல பேர் வந்து அதுக்கு காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. சைனாவுடைய மத்திய ரிசர்வ் வங்கி வந்து தங்கம் வாங்குறாங்க. அவங்க இன்னைக்கு நேரத்துக்கு வாங்கல, காலாகாலமாக வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மத்திய ரிசர்வ் வங்கிகளுமே தங்கத்தை தொடர்ந்து வாங்கிக்கின்னு தான் இருப்பாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா 1971க்கு முன்னால ஒரு நாடு அந்த நாட்டுக்கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு தான் அவங்க வந்து கரன்சியை பிரிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூலே இருந்தது. 1971 தான் அமெரிக்கா வந்து நாங்கள் அதை பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு வெளியே போயிட்டாங்க. அடுத்து வைக்கப்படுகின்ற வாதம் என்னன்னா, டாலரை வந்து டீடாலரைசேஷன் பண்றாங்க, டாலரை வீக்கன் ஆகிறதுக்கு முயற்சிகள் பண்றாங்க அப்படின்னா, உண்மையிலேயே வந்து டாலர் வீக் ஆச்சுனால் தங்கத்தோட விலை குறையணும். தங்கத்தோட விலை இந்தியாவில் எப்படி நிர்ணயம் ஆகுது அப்படிங்கிறதுக்கு 3 காரணங்கள் இருக்கு. ஒன்று, உலக அளவில் தங்கம் டாலர்ல ட்ரேட் நடக்குது. ஸோ அந்த டாலர்லேயே வந்து இப்போ அது ஆல் டைம் ஹைல தான் ட்ரேட் நடந்துட்டு இருக்கு. இரண்டாவது, இந்திய அரசாங்கத்தினுடைய வரி கொள்கைகள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இம்போர்ட் டியூட்டி தங்கத்துக்கு கிட்டத்தட்ட 15% இருந்தது. அது இல்லாமல் நீங்கள் தங்கம் வாங்கும்போது 3% GST கொடுக்கணும். கிட்டத்தட்ட 18% வந்து வரிகள் மூலமாகவே போச்சு. இதனால வந்து வரிகள் ரொம்ப அதிகமாக இருந்தால் கள்ளக்கடத்தல் அதிகமாக நடக்கும், நேர்மையாக உள்ள வருகின்ற தங்கம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து அந்த தங்கத்துக்கு இம்போர்ட் டியூட்டி வந்து 15% 6% அப்படின்னு குறைச்சாங்க. ஸோ இப்போ வந்து 6% இம்போர்ட் டியூட்டியும் 3% GSTயும் சேர்ந்து கிட்டத்தட்ட நம்ம 9% அதிகமான பணம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது ரெண்டாவது. மூன்றாவது, இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அகெயின்ஸ்ட் அமெரிக்கன் டாலர், அது தொடர்ந்து கீழே போய்கின்னு தான் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு வருஷத்துல 4 முதல் 5% வரை இந்திய ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிரும். அது யார் ஆட்சியில் இருந்தாலும் அப்படிதான் நடக்கும். அன்லெஸ் ஒரு பொருளாதாரம் நல்லா சிறப்பாக இருந்தால் வேற விஷயம்.
பொருளாதாரம் இப்படியே இருக்கிற பட்சத்தில் ஒரு வருஷத்துக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆர்பிட்ரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பணத்தை வங்கியில் வைப்பு நிதியில் வச்சிங்கன்னா இங்கே ஒரு 8% வட்டி கிடைக்குது. அதே அமெரிக்காவில் பணத்தை வங்கியில் வைப்பு நிதியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு 3% கிடைக்குது. அப்போ இந்த 5% அது வந்து நம்முடைய கரன்சி வந்து மதிப்பு ஆட்டோமேட்டிக்காக குறையணும் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் 5%னு குறையாது. ஒரு 5 வருஷத்துக்கு குறையாமே இருக்கும். திடீர்னு ஒரே வருஷத்துல 25% குறைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் விலை இந்த அளவுக்கு ஏறினதுக்கு சைனா தங்கம் வாங்குறதோ அல்லது அமெரிக்கா இது பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு தங்கத்தினுடைய ஒரு நீண்ட கால சரித்திரத்தை நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலத்துக்கு தங்கத்தோட விலை ஒரு ரூபாய் கூட ஏறாமல் இருந்தது. அதை சொன்னா உங்களுக்கு நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தங்கத்தினுடைய விலையை பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் நிர்ணயம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலத்துக்கு அது ஒரே விலை. நான் ஒரே விலைன்னு சொல்றது உலக அளவில், இந்தியாவில் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி international price, Indian government tax, Indian currency against the global currencies. So இந்த 3 விஷயங்கள் இங்கே பாதிக்கும். உலக அளவில் 500 ஆண்டு காலத்துக்கு ஒரே விலையாக இருந்தது. 1971 தான் இதை சந்தை மதிப்புக்கு நம்ம விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 71லேருந்து 80 வரைக்கும் தங்கம் வந்து ஒரே சீராக தான் இருந்தது. 1980ல் ஈரான் நாட்டில் ஒரு புரட்சி வெடிச்சுது. அந்த புரட்சி வெடிச்சப்போ அது ஒரு அரசருடைய ஆட்சியில் இருந்தது. அந்த புரட்சி வெடித்து அந்த புரட்சியாளர்கள் கையில் அந்த நாட்டினுடைய எல்லா எண்ணெய் நிறுவனங்களும் புரட்சியாளர்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த செங்கடல் வழியாக அந்த கச்சா எண்ணெய் போகிறது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திட்டாங்க. உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு வந்தது. அப்போதான் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து 6 பதங்களில் 4 மடங்கு விலையேறுச்சு.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.